தயவு. பதிவு பதினொன்று. நூற்பெயர் பரமான்மபதி. பரமான்மபதி யூனிவர்சால் சோல். இயற்றி அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அத்தியாயம் ஏழின் தொடர்ச்சியாக பதிவு இரண்டாவது பதிவாக ஆன்ம பரமான்ம முடிநிலை. தயவு. நமது அழகானந்தராகிய பதி நம் சிற்றான்மாவை அன்னப்பார்ப்பை, அதாவது அன்னக்குஞ்சை தன் எழில் அம்பலமாக கொண்டு ஆடுகின்றாராம். நம் உயிர்த்தோழியாகிய மனத்துடன் கூடி இவ்வுலகில் பொய் வாழ்வாகிய சூதாட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றோம். ஈது அறிந்து துண்ண பார்த்து துண்ண பார்த்து, அதாவது இச்சூழலில் நம்மை நெருங்கி வந்திருக்கின்றாராம் நம் பதி. அப்படி நெருங்கி வந்து நின்று அழைக்கின்றார். அப்படி நெருங்கி வந்து நின்று அழைக்கின்றார். உங்களை நீங்கள் ஆன்ம ரூபிகள் என்று அறிந்து கொண்டும் உங்களுக்குள் உறையும் என்னை கண்டுகொள்ளாமல் புறநாட்டம் கொண்டு ஊரிடை உழல்கின்ற பேதையராய் இருக்கின்றீர்களே என்று இறங்குகின்றார். உங்களை நீங்கள் ஆன்ம ரூபிகள் என்று அறிந்து கொண்டும் உங்களுக்குள் உறையும் என்னை கண்டுகொள்ளாமல் புறநாட்டம் கொண்டு ஊரிடை உழல்கின்ற பேதையராய் இருக்கின்றீர்களே என்று இறங்குகின்றார். இறங்கி மேலும் என்னை பாருங்கள் என அழைக்கின்றார். எங்கள் கையையும் பற்றுகின்றார். என்ன வியப்பு, என்ன வியப்பு, இதன் பொருள்தான் என்ன என நமது அருள் அன்னை முன் மொழிந்து நிற்கின்றோம். அதாவது உட்கருத்து, புறத்து அலையாது அகத்தே ஒன்றிடுக என்பதுதான் கடவுள் ஆணையாக இருக்கிறது.
புறத்து அலையாது அகத்தே வந்து ஒன்றிடுக என்பது கடவுளின் அருளாணையாக இருக்கிறது. கைபிடித்தல் என்பதுதான் பாணி கிரகணம் என்று வடமொழியில் இசைக்கப்படுவதாம். கல்யாணம் அல்லது திருமணம் என்பதே இதற்கு பொருளாம். அதாவது நம் பக்குவம் உணர்ந்து நம்மை வரிந்து கொள்ள தம் இச்சையை வெளிப்படுத்துகின்றார் என்பது குறிப்பாம். ஆகையால் அவரது அருள்வாக்கின் பொருளறிந்து புறத்து அலையாது அகத்து ஒன்றி திருமணம் கொண்டு என்றும் திகழ்வோமாக. புறத்து அலையாது அகத்து ஒன்றி திருமணம் கொண்டு என்றும் திகழ்வோமாக. இச்செய்யுளில் குறிக்கப்பட்ட தலைவி நம் ஒவ்வொருவரின் ஆன்ம உண்மையாய் இருத்தலின் அத்தலைவியின் கூற்றுக்கு பதிலாக நம் ஆன்ம கூற்றாக நயந்து கொண்டு விளக்கம் செய்ய நேர்ந்ததாம். இதனால் கடவுள் ஒருவர்தான் இதனால் கடவுள் ஒருவர்தான் என்றும் அவர் சச்சிதானந்தமாயிருந்தும் அபக்குவ அறிவால் நாம் காணா வண்ணம் மறைந்து நின்று ஆடுகின்றார் என்றும் நமது அக ஆன்ம தலையில் கண்டுகொள்ளப்படுகின்றார் என்றும் இந்த அகத்திருக்கும் ஒருவரே இந்த அகத்திருக்கும் ஒருவரே தமது அருட்பெரும் தன்மையை நமக்கு உணர்த்துவான் வேண்டி யாவுமாய் எவருமாய் புறத்தோற்றம் காட்டி காட்டி மறைக்கின்றார் என்றும் தெளிவாக தெரிந்து கொள்ளுகின்றோம் இச்சமயத்தில். அடுத்து ஐந்து, பழைய கடவுட் கொள்கைகள். பழைய கடவுள் கொள்கைகள். உண்மை கடவுள் மேற்கண்ட வண்ணம் இருக்க இது அறிந்து கொள்ளப்படாத காலத்திலே கடவுளை பற்றி எப்படி எப்படியோ கற்பனை செய்து கொண்டிருந்தது உலகம். ஒருவன் உண்மையை உணர்ந்து கொள்ளாத வரையும் அறியாமையால் தன் கொள்கையே தன் செய்கையே சரியானதாக கொண்டும் செயல் புரிந்து கொண்டும் இருக்கின்றான். தன் அறியாமை தனக்கே விளங்குவதில்லை. தனது அறியாமையை அது அறியாமைதான் என்று என்று புரிந்து கொள்ளுகின்றானோ என்று புரிந்து கொள்ளுகின்றானோ அன்றே அவனுக்கு அறிவு உதயமாகிவிட்டது என்று அர்த்தமாகும். இதுவரை தோற்றுவிக்கப்பட்ட சமய மத நூல்களும் இதுவரை தோற்றுவிக்கப்பட்ட சமய மத நூல்களும் தத்துவ ஞான சாஸ்திரங்களும் கற்பனை கடவுள் கொள்கை கொள்கைகளையே மையமாய்க் கொண்டு புனையப்பட்டவனையாகும். அவைகளிலெல்லாம் புகுந்து அவைகளிலெல்லாம் புகுந்து அந்த அந்த கொள்கைகளில் பற்று வைத்து பழகி முடிவில் அற்ப பயனே கண்டு அடங்குகின்றனர் மக்கள் பலரும். புலபோக வாழ்வுக்கும் மனோகரண களிப்புக்கும் அதிகம் காலத்தையும் பொருளையும் முயற்சிகளையும் விரயம் செய்கின்றவர்களுக்கு ஏற்ற கடவுள் கொள்கை எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அப்படித்தான் புற நாட்டத்தவர்களின் கொள்கை கோட்பாடுகள் யாவும் இருந்து வருகின்றனவாம். அவற்றிற்கு மேல் சிறிது அன்பும் அறிவும் சமரச நோக்கமும் கொண்டவர்கள் கடவுள் கொள்கை தங்கள் உலக வாழ்வுக்கு ஓரளவு ஒத்து வாழும் முறைக்கு தக ஆக்கி கொண்டுள்ளார்கள். மற்றும் சிலர் உலகத் தொல்லைகளை நினைந்து அஞ்சியும் தனிமை வாழ்க்கையை விரும்பியும் தனிமை வாழ்க்கையை விரும்பியும் அதற்கான கடவுள் கொள்கைகளை பின்பற்றி நடக்க முயன்றனர். இன்னும் சிலரது கடவுட்கொள்கை புற பக்தி வழிபாட்டால் தம் வாழ்க்கை நலன்கள் பெருக்க மார்க்கமாக கொண்டு விட்டார்கள். இதற்கும் மேற்பட்டவர்களாகிய நம் வேதாந்த சித்தாந்த வித்தக சித்த கணத்தார்தாம் கடவுட்கொள்கை கொள்கைகளில் உண்மையை ஏகதேசம் உரைத்து கடினமான கற்பனை சூழலையும் அமைத்து விட்டிருக்கின்றனர். அவைகளில் மறைந்து கிடக்கும் உண்மையை காண்பதற்கு வழிதுறை ஒன்றும் தெரியாது இருந்தது. உண்மையை அறிந்து கொள்ளாமலே கூட நம்மனூர் பழங்கொள்கைகளை நம்பிக்கையோடு பரம்பரை பரம்பரையாக பின்பற்றி வந்துள்ளதும் திருவுள்ளச் செயலே என்று இன்று எண்ண வேண்டியுள்ளது. கடவுளே மறைந்து நின்று பக்குவ காலம் எதிர்பார்த்திருந்து இப்பொழுதுதான் சுத்த சன்மார்க்கம் வெளிப்படுகின்ற இப்பொழுதுதான் வெளிப்பட திருவுள்ளம் கொண்டார் எனில் கற்பனை மறைப்பால் கடவுள் உண்மை இந்நாள் வரை மறைந்தும் அழிந்து ஒழியாமல் இருந்து வந்திருப்பது திருவருட் சம்மதமல்லாது வேறு யாதோ. திருவருட்பாவில் ஒரு முக்கிய பாடல்.
பெருகிய பேரருளுடையார் பெருகிய பேரருளுடையார் அம்பலத்தே நடிக்கும் பெருந்தகை என் கணவர் திருப்பெயர் புகழ் என்கின்றாய். பெருகிய பேரருளுடையார் அம்பலத்தே நடிக்கும் பெருந்தகை என் கணவர் திருப்பெயர் புகழ் என்கின்றார். அருகர் புத்தராதி என்பேன், அயன் என்பேன், நாராயணன் என்பேன், அரண் என்பேன், ஆதி சிவன் என்பேன், பருகு சதாசிவன் என்பேன், சக்தி சிவன் என்பேன், பரமம் என்பேன், பிரமம் என்பேன், பரபிரமம் என்பேன், துருவு சுத்த பிரமம் என்பேன், துரிய நிறைவு என்பேன், சுத்த சிவன் என்பன். இவை சித்து விளையாட்டே, இவை சித்து விளையாட்டே. ஈற்றடியில் குறிக்கப்பட்ட சித்து விளையாட்டு என்பதற்கு பொருள் மெய்ஞானம் விளைவிப்பதற்கான திருச்செயலாக உணர்த்தப்படுகின்றதாம். அருட்பெரும் பதி சுத்த பரிபூரண சச்சிதானந்தராயிருக்க இவ்வுண்மையை ஆன்மாக்கள் அறிந்து கொள்ளுவதற்கும் அனுபவம் அடைவதற்குமென்றே முன் மறைக்கப்பட்டிருந்தனவாம். அம்மறைப்பையெல்லாம் இன்று விலக்கிவிட்டு நேருக்கு நேராக உண்மையை கண்டு உரைக்காமல் இப்புறத்தே இருந்து கொண்டு திரைக்கு பின் இருப்பவற்றை பற்றி பலரும் பலவாக கற்பனை செய்துவிட்டார்கள். அக்கற்பனை பலவாகிய தெய்வ குண தத்துவ விளக்க காரணமாக அக்கடவுளுக்கு நாம ரூபங்கள் ஆக்கப்பட்டு விட்டனவாம். அப்பெயர்களே இப்பாடலில் வரிசைப்படுத்தி காட்டப்பட்டுள்ளனவாம். ஆதியில் ஆருகதமும் பௌத்தமும் தோற்றுவிக்கப்பட்டதால் கடவுள் பெயர் அப்படி அருகர், புத்தர் ஆதியாக கண்டு ஓதினார். பின்னர் அயன், அரி, அரண், ஆதிசிவன், சதாசிவன், சத்து சிவன், பரமம், பிரமம், பரப்பிரமம், சுத்த பிரமம் என்றெல்லாம் ஓதினார்கள். அகமுணர்ந்த யோகியர் காட்சியில் துரிய நிறைவாகக் கண்டு பகரவும் முடிந்தது. சுத்த சிவம் என்றும் அப்பதிக்கான சச்சிதானந்த குணப்பெயராக புனைந்து ஓதி வைத்தனர். இன்று இன்று உண்மை காண்கின்ற போது இந்த எல்லா பெயர்களுக்கும் காரணத்தோடு கூடிய பொருள் கைக்கணி என தெளிவாக விளங்குகின்றன. இதுபோன்ற இன்னும் எத்தனை பெயர் சூட்டினாலும் அவ்வளவுக்கும் இடம் கொடுத்து அவற்றிற்கு மேலும் புதியன எத்தனைக்கும் இடம் தருவதாக உள்ளதாம் அந்த கடவுள் உண்மை. சிற்சபையில் நடம்புரியும் நாயகனார் தமக்கு, சிற்சபையில் நடம்புரியும் நாயகனார் தமக்கு சேர்ந்த புறச்சமய பேர் பொருந்துவதோ என்றாய். பிற்சமயத்தார் பெயரும் அவர் பெயரே கண்டாய். பித்தரென பெயர் படைத்தார்க்கு, பித்தரென பெயர் படைத்தார்க்கு எப்பெயர் ஒவ்வாதோ அச்சமய தேவர் மட்டும் நின் பெயரும் என் பெயரும் அவர் பெயரே. அச்சமய தேவர் மட்டோ நின் பெயர் என் பெயரும் அவர் பெயரே. எவ்வுயிரும் பெயரும் அவர் பெயரே. சிற்சபையில் என் கணவர் செய்யும் ஒரு ஞான திருக்கூத்து கண்டளவே தெளியும் இது தோழி. சிற்சபையில் என் கணவர் செய்யும் ஒரு ஞான திருக்கூத்து கண்டளவே தெளியும் இது தோழி எனவும் ஓதப்பட்டுள்ளதாம். ஆன்ம சிற்றபையில் இருந்து கொண்டு ஆனந்த திருநடனம் புரிகின்றவர் நம் கணவர். அத்திருநடன திருச்செயலே உலகில் உள்ள எப்பொருளுக்கும் எச்செயலுக்கும் எவர் எவர் தோற்றத்திற்கும் காரணமாய் இருக்கின்றதாம். ஆகையால் அவர் பெயரும் உள்ளிருக்கும் அவரையே குறிப்பதாக அறிய வேண்டியுள்ளது. பெயர்களில் நல்லனவாயினும் சரி அல்லனவாயினும் சரி அவர்க்கே உரியனவாம். மேலும் ஆன்மா தலைவி என்பனவும் மனம் தோழி என்பனவும் போன்ற தத்துவ கற்பனா பெயர்களும் அதற்கு ஆதாரமாயிருக்கும் ஆண்டவனையே சுட்டி நிற்பனவாம்.
ஒவ்வொரு ஆன்மாவும் தெய்வ பெற்றி கொண்டு விளங்குவது கண்டே நம்மனோர் மக்களுக்கு தெய்வ கற்பனா பெயர்களையே சூட்டியுள்ளார்கள். இப்பெயர்களால் தெய்வ அறிவும் ஞாபகமும் மாறாது மறவாது ஓங்கி வளரவும் தத்துவ நிகிரகங்கள் செய்து நன்னெறியில் செல்லவும் உதவும் என்பது முன்னோர் உட்கோள். இவையொன்றும் அறியாத பிற நாட்டவரே தெய்வீகம் சிறிதும் விளங்காத அர்த்தம் இல்லாத பெயர்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பெயர்களில் சிறிது நற்பொருள் இருந்தாலும் கூட அது தெய்வ ஞானத்துக்கு விளக்கம் தருவதாக இருப்பது இல்லையாம். ஆகவே தெய்வ பெயர் மனிதனுக்கு இட்டு அழைக்கப்படுவதின் காரணம் மனிதன் உண்மையில் கடவுள் வண்ணமாகவே இருக்கும் இயல்பை உணர்த்துவதே ஆகும். ஆகவே தெய்வ பெயர் மனிதனுக்கிட்டு அழைக்கப்படுவதின் காரணம் மனிதன் உண்மையில் கடவுள் வண்ணமாகவே இருக்கும் இயல்பை உணர்த்துவதே ஆகும். அப்படி உணர்ந்து ஆன்ம வண்ண கடவுள் நிலையில் நின்று வாழ்வதே அவன் லட்சியமாக கொள்ள வேண்டும் என்பது ஆன்றோர் அக விளைவு. அதன்படி சிலரும் தமது அக உண்மையை ஓர்ந்து அந்நிலையில் பொருந்தி உள்ளாழ்ந்து விட்டார்கள். இதுதான் அப்பழைய கடவுள் கொள்கையின் சிறந்த முடிவாக நம்மவர்கள் கொண்டிருந்தார்கள். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். மனிதன் உண்மையில் கடவுள் வண்ணமாகவே இருக்கின்ற இயல்பை உணர்த்துவதுதான் தெய்வ பெயர் சூட்டுவதின் காரணம். அப்படி உணர்ந்து ஆன்ம வண்ண கடவுள் நிலையில் நின்று ஆன்ம வண்ண கடவுள் நிலையில் நின்று வாழ்வதே அவன் லட்சியமாக கொள்ள வேண்டும் என்பது ஆன்றோர் அக விளைவு. அதன்படி சிலரும் தமது அக உண்மையை ஓர்ந்து அந்நிலையில் பொருந்தி ஆனால் அதிலேயே உள்ளாழ்ந்து விட்டார்கள், புற உலகை மறந்து விட்டார்கள். இதுதான் அப்பழைய கடவுட்கொள்கையின் சிறந்த முடிவாக நம்மவர் கொண்டிருந்தார்கள். அடுத்ததாக ஆறு, பரமான்ம நிலை. பரமான்ம நிலை.
ஒவ்வொரு ஆன்மாவும் தன் அகத்தே பூர்ணமான பரமான்மாவை கொண்டு விளங்குகின்றது என்பதும் முன்னமேயே கண்டுகொள்ளப்பட்ட விஷயம்தான். ஆனாலும் அந்நிலை அனுபவம் உண்டாவதற்கு பல முறைகள் வகுத்து வழங்கப்பட்டனவாம். துவைத நிலையும் அத்வைத முடிவுமே சிறந்த வழியாக பலரும் கொண்டனர். கடவுள் என்னும் லட்சிய பொருளை அடைதல் பொருட்டு கடவுள் என்னும் லட்சிய பொருளை அடைதல் பொருட்டு மனிதன் தன்னை வேறாகவும் கடவுளை வேறாகவும் வைத்துக்கொண்டு பல வகையான சாதனா முறைகளை கை கொண்டான். மனிதன் தன்னை வேறாகவும் கடவுளை வேறாகவும் வைத்துக்கொண்டு பல வகையான சாதனா முறைகளை கை கொண்டான். அந்த எல்லா முயற்சிகளும் கரண இந்திரிய தேக நிலையிலிருந்து குறிக்கோளை நோக்கி ஆற்றப்பட்டனவாம். அவனின் நாட்டமுற்றும் அங்கு செலுத்தப்பட்டதால் மற்ற உலக காரியங்களும் உடலின் கவனிப்பும் அலட்சியமாய் விடப்பட்டு விட்டனவாம். அதனால் முடிவில் உலகையும் உடலையும் விட்டு லட்சிய சிந்தனையோடு லயமாகி போய்விட்டான். இப்படி போனது அவன் லட்சிய சித்தி அடைந்து விட்டதாக பிறர் எண்ணிக்கொண்டு விட்டார்கள். இப்படியே தான் யோக ஞானியும் கூட ஜீவான்மாவை இருதயத்தில் இருப்பதாகவும் அதில் பரமான்மா வந்து சேர்ந்து ஐக்கியானுபவம் தருவதாகவும் கொண்டு சாதனை பல புரியப்பட்டனவாம். அச்சாதனை முற்றி ஆராதாரங்களில் மந்திர அட்சர தரிசனையும் குண்டலி சக்தி சேர்க்கையால் அற்புத சித்திகளும் உண்டாகின்றனவாம். அந்த சக்தி சித்திகளோடு சிறிது காலம் இவ்வுலகில் விளங்கிவிட்டு முடிவில் ஜீவான்மாவை இருதய பீடத்திலிருந்து புருவனடு நிலைக்கு ஏற்றி பரமான்ம சிந்தனையோடு அடங்கி போகின்றான் அடங்கி போகின்றான். இதுவே அந்த யோகிக்கு ஜீவ பரமான்ம ஐக்கிய நிலையாக கொள்ளப்படுவது. இவர்களுக்கெல்லாம் இவ்வுடல் இயந்திரத்தின் நடுவிருக்கும் இருதயமே உறைவிடமாக விளங்கியது. அந்த கமலத்தில்தான் பரமனின் காட்சியும் அனுபவமும் உண்டாகும் என்பதே இவர்களின் கொள்கை.
கடவுளை அட்சரம் ஆகவும், அதாவது அழிவற்ற பொருளாகவும் ஜோதியாகவும் கண்டனர். வடமொழியில் ஆ உம் ஷா உம் முதலும் முடிவுமான எழுத்துக்கலாம். அஷரம் என்ற சொல்லில் வடமொழியில் ஆ என்பது முதல் எழுத்தாகவும் ஷா என்பது முடிவான எழுத்தாகவும் இருக்கிறது. ரம் ரம் என்பதில் ரம் ருத்திர பீஜம் என்னும் அக்னி எழுத்தாம். இதனால் அஷரம் என்பது கடவுள் வண்ணமானது என்றும் அது இருதயத்தில் ருத்திர பீடத்தில் பெரு ஒளிமயமாய் தோன்றி நிரவிய அழல் உருவக் காட்சியை தருவதாக கண்டார்கள். இவர்களின் ஜோதி கடவுள் அனுபவம் நெஞ்சிடத்தே தோன்றி உடல் பிரதேசமுற்றும் நிறைந்து லலாட வழியாக வெளிப்பட்டு விடுவதாம். அல்லது அவ்வொளி கபாலத்துள் சமாதி நிலையில் தங்கியிருந்து கபால மோட்சத்தில் வெளியுறுவதாம். இவ்வளவும் ஒரு சாரார் லட்சிய சித்தியாக கொல்லப்படுவன. மற்றொரு சாரார்தான் கடவுளை சிரமத்திய பீடத்தில் சிற்றவையாம் ஆன்ம அணுவில் கண்டு அடைவது. மற்றொரு சாரார்தான் கடவுளை சிரமத்திய பீடத்தில் சிற்றவையாம் ஆன்ம அணுவில் கண்டு அடைவது. இவர்கள் கடவுள் தன் அன்பு ஒளி ஜோதியாய் விளங்குவது. இவர்கள் கடவுள் தன் அன்பு ஒளி ஜோதியாய் விளங்குவது. இவர்களின் இம்மொழி வழி கடவுள் விளக்கம் உண்மை கொண்டதாகும். இதிலும் ஆ என்பதும் இன் என்பதும் முதலும் முடிவுமாய் இருக்க பூ என்ற எழுத்து இப்பு பிளஸ் உ என மெய்யும் உயிருமாய் கலந்திருந்து பகர வண்ண ஆன்ம பீடத்தையும் அதன் மேல் புள்ளிபோல் திகழும் பரமான்ம ஜோதியையும் ஐந்தாம் உயிரெழுத்தாகிய உகரம் அந்த பரமான்மபதியின் அருட்பெரும் ஐந்தொழில் செயலையும் சுட்டி நிற்பனவாம். இதனால் இந்த அன்பே கடவுளாக உள்ளது. அந்த அன்பே சிவமாக கற்பிக்கப்பட்டு உள்ளது. அந்த அன்பு கடவுளை அடைவதற்கு அன்பே வழியாகவும் இருக்கின்றது. அன்பு செய்வதால் அருள் கிடைக்கும். அன்பு செய்வதால் அருள் கிடைக்கும். அந்த அருளை கொண்டு சிவானுபவமாகிய ஐக்கிய நிலை சித்திக்கின்றதாம். இந்த ஆன்மா முடிவில் லிங்க வடிவில் ஒடுங்கி போகின்றது அல்லது மேல்வாயில் திறந்து கொண்டு ஜோதியில் கலந்து விடுவதாம். இந்த உயர் நிலையே கடவுள் அனுபவத்திற்கு உகந்ததாகும். இந்த ஆன்ம நிலையமேதான் இந்த தேகர் சிருஷ்டியில் முதன் முதலிலே தோன்றி ஒளிவிட்டு பிரகாசித்து கொண்டிருப்பது என்று நாம் அறிவோம். மேலும் இந்நிலைக்கண் நின்றே இந்நிலைக்கண் நின்றே மற்றெல்லா கருவி கரணங்களும் தோற்றுவித்து வளர்க்கப்பட்டு இயக்கப்பட்டு கொண்டும் உள்ள தலைமை இடம் என்பதை யாரே மறுக்க முடியும்? இதனால் இருதயமும் அதன் விளக்கமும் இயக்கமும் இம் முதல் மூளை முகுல முகுலத்திலிருந்து ஆளப்படுகின்றன என அறியலாகும். மேலும் ஜீவான்மாவும் அதன் சக்தியாகிய மன அறிவும் இருதயத்தில் இயக்கப்படுவதும் லலாடத்தில் அடக்கப்படுவதும் மேல்நிலையில் ஐக்கியப்படுத்தப்படுவதும் மூளையின் முதற் ஜோதிக்கு அடங்கியதே ஆகும். ஆகவே அருள் உண்மை காணாது அருள் உண்மை காணாது கீழான இருதய இருள்நிலையில் கவிழ்ந்து கிடப்பது அபக்குவமே ஆகும். மேலும் நாம் ஒரு பொருளை காண வேண்டுமானால் எதனை கொண்டு பார்க்கிறோம்? கண்ணால் தானே. கண் எங்கே இருக்கிறது? தலை முகத்திலா இருதயத்திலா? முகத்தில் இருக்கும் கண்ணாலே தானே காண்கின்றோம். உபநயனம் என்னும் ஞானக்கண் நெற்றிக்கண் இருதயத்திலா இருக்கும்? சிறநடுவிருக்கும் ஆன்மமணியே சிறநடுவிருக்கும் ஆன்மமணியே நம் அருள்ஞான கண்மணியாக இருந்து புருவத்திடை வெளிநோக்குவது முறையாக இருக்கின்றது. பூணூல் தரிக்கின்றவர்கள் அதன் பிரம்மமுடி இருதயத்தானத்தில் படும்படி அணிய வேண்டும் என்றும், சந்தியா வந்தனத்தின் போது அம்முடியை கொண்டு லலாட பீடத்தை தீண்டி நெற்றிக்கண்ணை திறப்பித்துக் கொள்ளுவதாக பாவனை செய்யப்படுகின்றதாம். அடுத்த நொடியில் அந்த பிரம்மமுடி இருதய பீடத்திற்கே இறங்கி விடுகின்றது. பிரம்மோபதேச பொருளை இருதயத்தில் இருத்தி கொண்டு உலகில் எப்படி நடக்க முடியும் இவர்களால்? இடரவும் இடர்படவுமே நேரும். இதனால் புருவ மத்திய நாட்டத்தோடு பழகும் மேலோர் ஆன்ம நிலையினின்று நேரடியாக உலகத்தில் அன்பு ஒளியை பரப்பிக்கொண்டு ஆனந்தமாக வாழ முடியும் என்பது தெளிவு. தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.